கர்த்தர் சொல்றாரு பாருங்க, 1 பேதுருவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 17வது வாக்கியம். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே துவங்கும் காலமாயிருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் சர்ச்சுக்குள்ள இருந்துட்டா நமக்கு பாதுகாப்பு, இது தேவனுடைய வீடு, சபைக்குள்ள இருந்தா பாதுகாப்பு. ஆண்டவர் சொல்றார், நியாய தீர்ப்பு தேசத்துல வரும்பொழுது முதல்ல அது நுழைகிறதே தேவனுடைய வீட்டில் துவங்கும். ஏனென்றால் வெளியே இருக்கிறவன் தெரியாம தப்பு செய்தவன், உள்ளே இருந்து தப்பு செய்யறவன் எல்லாம் தெரிந்தே தவறு செய்கிறவன். அவ முதல்ல தண்டிக்கப்பட வேண்டியவன் தேவனுடைய வீட்டில் இருக்கிறவன். இங்கேதான் கர்த்தர் முதல்ல நியாய தீர்ப்பை துவக்குகிறார். 4:17 சொல்றார், முந்தி நம்மிடத்தில் அது துவங்கினால் தேவனுடைய சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவருடைய முடிவு என்னவா இருக்கும்? மற்றவங்களுடைய முடிவு, மற்றவங்களுடைய முடிவு என்னவா இருக்கும்? அது என்னவா இருந்துட்டு போட்டோம். முதல்ல அது நம்மிடத்தில் துவங்குகிறது. கவனம், சர்ச்சில் இருக்கவங்களுக்கு தான், விசுவாசிக்கிறவங்களுக்கு தான். ஏன்னா வெளியே இருக்கிறாங்களே அந்நிய மதத்தை சேர்ந்தவர்கள், தீவிரவாதிகள், தீ வைக்கிறவர்கள், சர்ச்சை உடைக்கிறவங்க, நாட்டினுடைய பொருளாதாரத்தை விற்கிறவங்க, வியாபாரம் பண்றவங்க, அவனுக்கு இந்த பிரமாணங்கள் தெரியாது, அவன் தவறு செய்கிறான். ஆனா உனக்கு தினம் அதை வந்து வாசித்து உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறான் பாருங்க. அவனுடைய நியாயத்தை செலுத்த வேண்டி வரும் பொழுது முதல்ல தன்னுடைய வீட்டுல தான் ஆரம்பிக்கிறார் என்று.